என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். ஏதோ ஒன்றுக்காக காலம் நம்மை காக்க வைத்து கொண்டுதான் இருக்கிறது. அன்பை சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தவறுவதும் கோபத்தை தவறான நேரத்தில் வெளிப்படுத்துவதுமே பல பிரச்சனைகளுக்கு காரணம். நீ பிரச்சனைகளைப் பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வுகளைப் பற்றி சிந்தித்தால் நிறைய வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். நன்றாக வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவார்கள். கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவார்கள். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவர் என்ன நினைக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசித்து வாழ்வதே சிறந்த வாழ்வை தரும். கையில் இருப்பதை ரசிக்க விடாமல் செய்வது கைக்கு கிடைக்காத ஏதோ ஒன்றுதான். நேர்மையாக இருப்பவர்களிடம் ஒரு கர்வம் இருக்கும். துணிச்சலாக இருப்பவர்களிடம் ஒரு உண்மை இருக்கும். தப்பு செய்யாதவர்களிடம் ஒரு தைரியம் இருக்கும். வேஷம் போடுபவர்களிடம் இது எல்லாமே இருக்கும். நம்மை யாரென்று தெரியப்படுத்த தேவைப்படும் ஒரு ஆயுதம்தான் அவமானம். நீ செய்யும் குற்றங்கள் அனைத்தும் வரவு வைக்கப்பட்டு கொண்டும் கண்காணிக்கப்பட்டு கொண்டும் இருக்கிறது. பலம் பொருந்தியவனின் பலத்தை குறைப்பதால் பலவீனம் இல்லாதவனை பயில்வான் ஆக்க முடியாது. அம்மாவின் சமையலில் குறை இருப்பினும் காட்டிக்கொள்ளாதே. ஏனெனில் சிலருக்கு அம்மா இல்லை, பலருக்கு உணவே இல்லை. மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை உண்டா என்பதல்ல கேள்வி. உயிருடன் இருக்கும்போது நீ வாழ்ந்தாயா என்றுதான் பார்க்க வேண்டும். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மை தாழ்த்தி விடுவார்கள்.
கோபப்படுபவனிடம் நெருங்கியிரு, குறை கூறுபவனிடம் விலகியே இரு. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல.